Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இன்றைக்கி கோதுமை மாவை வச்சு ஒரு சூப்பரான சுவையான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரை அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா இதை கிண்டி விடணும். ஏன்னா மா அடியில் வந்து மாவு அப்படியே நின்றுக்கும். இப்போ இதை நல்லா கிண் கிண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு இதை நல்லா கோதுமை மாவு தேங்காய் ரெண்டையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ அரைச்சி மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வச்சிடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்காட்டி வெல்லத்தை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை கொதிக்க விட்டுறலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதித்த உடனேயே நம்ம அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அடியில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும். இப்போ இது கரைஞ்சி கொதிக்கட்டும். இப்போ இது ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காயை நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தேங்காய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் நெய்யில் வறுத்து நம்ம சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா கொஞ்சம் நேரம் மாறுற அளவுக்கு நல்லா இந்த நெய்யிலையே வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தேங்காய் வந்து நல்லா நெய்யில் வறுப்பட்டு நல்லா வாசனை வந்துருச்சு. கொஞ்சம் கலரும் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், வெல்லமும் நல்லா கரைஞ்சி கொதிக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ கொதிக்க வச்சு வடிகட்டின வெள்ளை தண்ணியை அதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் குழியாக பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இந்த மாதிரி லேசாக அந்த பக்கம் எல்லா சைடும் எண்ணெய் படுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு கரண்டியில் மாவு எடுத்து நம்ம கலந்து வச்ச மாவை இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு மேலே வந்து நம்ம நெய்யில் வறுத்த தேங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருச்சு. இதில் நெய்யில் வறுத்த தேங்காயை மேலால் அப்படி சேர்த்துடலாம். இப்போ திரும்பவும் மூடி போட்டு இது நல்லா வேகட்டும். இப்போ இதை அப்படியே இந்த சைடு அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், அப்படியே திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ நான் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ இந்த சைடும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் திருப்பி போடாமல் கூட மூடி வச்சு நல்லா வேக விட்டால் திருப்பி போடாமலேயே கூட எடுத்துடலாம். நான் சீக்கிரமாக வேகும் அப்படின்றதுனால நான் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி மீத இருக்க மாவையும் நம்ம இதே மாதிரி சுட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம தேங்காய் மேலே போடணும். ஏன்னா இல்லைன்னா முன்னாடியே போட்டோம்னா உள்ளார போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பாதி அளவு வெந்ததுக்கு பிறகு நம்ம தேங்காய் சேர்த்துக்கணும். இப்போ திரும்பவும் இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டுட்டு இந்த சைடு வெந்ததுக்கு பிறகு எடுத்துடலாம். பாருங்கள், கோதுமை மாவு வச்சு பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கதே உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இல்லை, சரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ருசியாகவும் இருக்கு, நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம், இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஈஸியாக ருசியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.